தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெக தலைவர் எந்த நேரத்திலும் கைதாகலாம், பரபரப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தவெக தலைவர் எந்த நேரத்திலும் கைதாகலாம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நாமக்கல்லில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி விஜய் பிரச்சாரம் செய்தார். விஜய் பிரச்சாரம் செய்த பொழுது விஜய் ரசிகர்கள் வன்முறையில் ஈடுபட்டுள்ளனர். பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்துள்ளனர். நாமக்கல்லில் உள்ள ஒரு மருத்துவமனை அடித்து நொறுக்கப்பட்டது. ஏறத்தாழ பல லட்ச ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் வழக்கு அவர் மீது பதிவு செய்யப்பட்டது. 7 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆகவே சதீஷ்குமார் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தார். அவர் எந்த நேரத்திலும் காவல்துறையால் கைது செய்யப்படலாம் என்றதால் ஒரு அச்சம் நிலவிய காரணத்தினால் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தார். அவருடைய முன்ஜாமீன் மனுவை விசாரித்த நீதிமன்றம் அவருடைய முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து தீர்ப்பளித்துள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் நாமக்கல் மாவட்ட செயலாளர் சதீஷ்குமாரின் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அவர் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதனால் நாமக்கல்லில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் ஒரே ஒரு ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், தமிழக வெற்றி கழக அந்த மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்று தோன்றுகிறது. ஆனால் அந்த தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் யாரும் அவருடைய வீட்டுக்கோ அவருடைய இருப்பிடத்துக்கோ வந்து பார்க்கவில்லை, அவரை சந்திக்கவும் இல்லை, அவருக்கு ஆறுதலாகவும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் கைது செய்யும் பொழுது தாங்களும் உடனிருந்தால் தாங்களும் கைது செய்யப்படலாம் என்ற அச்சம் அவர்களுக்கு வந்துவிட்டதா என்று தெரியவில்லை. அச்ச உணர்வு காரணமாக தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மாவட்ட செயலாளருடைய வீட்டு பக்கம் எட்டி பார்க்கவே இல்லை. இது தமிழக வெற்றி கழக தலைவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் நாமக்கல் மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்று தோன்றுகிறது. நாமக்கல்லில் பரபரப்பு நிலவுகிறது.